அதனால இந்த பூமியில ஆண்டவர் என்ன ஏன் பணக்காரன் ஆகல, என்னையா கோடீஸ்வரன் ஆகல, என்னையா அப்படி ஆகல, இப்படி, இதெல்லாம் திங்க் பண்ணாதீங்க. அல்லேலூயா. கர்த்தர் நமக்கென்று ஒன்றை நியமித்து வைத்திருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. இது கொஞ்ச கால வாழ்க்கை. நீ எந்த நிலையில, எந்த சூழ்நிலையில, என்ன பாடுகள் பட்டு இருந்தாலும் பரவாயில்ல. வேதம் சொல்லுது, நீதிமொழியில பக்தன் கேட்கிறான், நான் ரெண்டை மாத்திரம் உம்மிடத்துல கேட்கிறேன், இரண்டு மனு உம்மிடத்துல கேட்கிறேன், நான் மரிக்கும் பரியந்தமோ
நான் மரிக்கும் பரியந்தமும் அவைகளை எனக்கு மறுக்காமல் தாரும்.
அவைகள் எனக்கு மறுக்காமல் தாரும், தரித்திரத்தையும் ஐஸ்வர்யத்தையும் எனக்கு கொடாதிருப்பீராக.
தரித்திரத்தையும் ஐஸ்வர்யத்தையும் எனக்கு கொடாதிருப்பீராக.
ஏமா
நான் பரிபூரணம் அடைகிறதினால்
நான் பரிபூர்ணம் அடைகிறதுனால் மறுதலித்து
மறுதலித்து கர்த்தர் யார் என்று சொல்லாதபடிக்கு
கர்த்தர் யார் என்று சொல்லாதபடிக்கும்.
தரித்திரத்தினால் திருடி என் தேவனுடைய நாமத்தை வீணிலே வழங்காத படிக்கும் என் படியை எனக்கு அளந்து என்னை போஷித்தருளும்.
ஆ ம் ஆ ஆ அல்லேலூயா. பாருங்க, நல்ல ஒரு ஞானமான வார்த்தை என்னன்னா, நிறைய பேர் இந்த பெரிய பணக்காரனா பெரிய ஆளா ஏதாவது ஒரு யோசனை. ஆனா தெளிவா உணர்வாய் உணர்ந்தவர்கள் தேவனை அண்டிக் கொள்கிறவர், தம்மை அண்டிக் கொள்கிறவர்களுக்கு அவர் கேடகமானவர். தம்மை அண்டிக் கொண்டுட்டா அவர் தம் இயேசுவே வந்துட்டா அவர் தான் பாதுகாப்பு. அல்லேலூயா. உங்க வீட்டுக்கு செக்யூரிட்டி தேவையில்ல, போலீஸ் தேவையில்ல, பந்தோபஸ்து தேவையில்ல. அல்லேலூயா. மறுபடியும் சொல்றேன், உங்க வீட்டுக்கு கேட்டே இல்லைன்னா கூட கர்த்தர் உன்னை பாதுகாக்கிறவராய் இருக்கிறார். அல்லேலூயா. அப்போ இது கவனிங்க, அவன் கேட்கிறான், எனக்கு ரெண்டு காரியத்தை செய்யுங்க, ஐஸ்வர்யத்தையும் தரித்திரத்தையும் எனக்கு கொடாதீங்க. ஏன்னா தரித்திரனா இருந்தா என்ன ஆயிரும்னா, பிச்சை எடுத்து பாரு, அவன் கடவுளை நம்புறான், பிச்சை எடுத்து வச்சிட்டாரு. அல்லேலூயா அப்படின்னு சொல்லிடுவானுங்க. இன்னொன்னு, ரொம்ப ஐஸ்வர்யவான் ஆயிட்டா பெருசா எதையும் மதிக்க மாட்டான். அப்படியே ஒரு மமதியில தெரிஞ்சே எவன்டா கடவுள் அப்படின்னு கேட்பாங்க. அல்லேலூயா. அதனால நான் உம்மை நம்பி இருக்கிற நான், உம்மை அண்டிக் கொண்டிருக்கிற நான், இந்த ரெண்டு எனக்கு படிய அளந்து எனக்கு போடுங்க, அளந்து போடுங்க. அளந்து போறதாங்க கரெக்ட். இப்போ துணி தைக்கும் போது என்ன பண்ணணும், அளந்து. நீங்க கூட பாத்தீங்கன்னா நம்ம சைஸ் ஃபிட் ஆகுதா, எந்த சட்டை வேணாலும் எடுத்து போட்டுக்கிறோமா, இல்ல அது பெருசா இருக்குது, நிறைய துணி வச்சு தச்சிருக்கிறாங்க, ரொம்ப அகலமா இருக்குது, அந்த சட்டை எடுத்து எனக்கு தாங்கன்னு சொல்றேன். இல்ல, எனக்கு எது ஃபிட்டா இருக்குதோ, எனக்கு எது கம்ஃபர்ட்டா இருக்குதோ அதுதான் எனக்கு கரெக்டா இருக்கும். அப்படிதான் கேக்குறான். எனக்கு வேண்டியதை அளந்து என் படியை எனக்கு அளந்து தாங்க ஆண்டவரே. பெரிய படியிலையும் வேணாம், சின்ன டம்ளர்லயும் வேணாம், எப்படி கரெக்டா தரணுமோ அதை தாங்க.